Spiritual Jothidam T V நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாதனை வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகாகாளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் கூற இருக்கும் விஷயம் என்னவென்றால் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். நவகிரகங்களிலே படைத்தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், அந்த செவ்வாயாக கிரகம் வந்து இன்று முதல் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம் செய்கிறார். மகர ராசின்றது செவ்வாய் உச்ச வீடு. மகரத்தில் செவ்வாய் இருந்தால் உச்சம், உச்சம் என்றால் சக்தி அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த செவ்வாய் பகவானுக்கு ஏற்கனவே அவர் வந்து படைத்தளபதி, போர் வீரன், கம்பீரமானவன், பூமிகாரகன் அப்படி சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வந்து இன்னும் சக்திகள் அதிகமாக பெற்று அந்த ராசியிலே விளங்கப் போகிறார். அது வரும் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அங்கே வீற்றிருக்கப் போகிறார். சரியாக ஒரு முப்பத்தெட்டு நாட்கள், ஒன்றரை மாத காலங்கள் அவருடைய பயிற்சி என்பது சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே முப்பத்தெட்டு நாட்கள் அந்த ராசியிலே வீற்றிருக்கப் போகிறார். அவர் உச்சம் பெற்று அந்த மகர ராசியில் வீற்றிருக்கும் பொழுது பலவிதமான மக்களுக்கு ஏற்படும் துன்பங்கள் எல்லாம் விலகப் போகிறது. எப்படி விலகப் போகிறது என்றால், இதுவரை அரசாங்கம் மக்களின் கோரிக்கையை ஏற்காமல் இருந்து வந்த காலம் போய் இப்பொழுது மக்களின் கோரிக்கையை ஏற்று அரசாங்கம் முன்வந்து மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை அறிவிக்கும், அவர்களுக்கு பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கும். இதனல்லாமல் நமது இந்திய அரசாங்கத்திலே பாதுகாப்பு நலன் கருதி பல வகையான முயற்சிகளை செய்து நம் நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு வழிவகை செய்வார்கள். ஏன்னா செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கார். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மக்களிடையே நிலவி வந்த போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவு எல்லாமே குறையும், எல்லாமே குறையும். அதன் பிறகு பார்த்தீர்களானால் அந்த இந்திய நாட்டு அரசாங்கத்தின்படி பாதுகாப்பு நலன் கருதி நிறைய விஷயங்கள் தேவையான, இப்போது போர் வந்தால் என்ன செய்யலாம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பார்கள். அதன் அதனுடைய பலன் இப்போது நடக்கப் போகிறது. இதுவுமல்லாமல் செவ்வாய் பகவான் பூமிகாரகன் என்பதினால் பூமியிலே விளையக்கூடிய தானியங்கள் நன்றாக வளர்ச்சி பெறும். அந்த தானியங்கள் வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். காய்கறிகள் நிறைய விவசாயத்தால் வளர்ச்சி ஏற்படும். விலைவாசிகள் சற்றே குறைய ஆரம்பிக்கும். விலைவாசி கொஞ்சம் கொஞ்சம் நல்லது தானே, நல்ல மக்களுக்கு நல்லது தானே. அதனால் அந்த செவ்வாய் பகவான் மகராசியில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி நற்பலன்கள் நடக்கும். நற்பலன்கள் மட்டும் நடக்காமல் சில கெட்ட பலன்களும் நடக்க இருக்கிறது. அது எப்படி என்னவென்றால், நன்றாக கேட்டுங்க. ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டால் அதை விட்டுவிட வேண்டும். வீட்டிலிருந்து ஆரம்பிப்போம். வீட்டில் வாக்குவாதம் ஏற்பட்டால் அதை விட்டுவிட வேண்டும். ஏன்னா செவ்வாய் உச்சம் பெற்று மகராசி இருப்பதால் அது வந்து விளைவு விபரீதமாகும், சண்டையில் போய் முடியும். வாக்குவாதங்கள் சண்டையில் போய் முடியும். இது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. வீட்டில் இருப்பவங்களும் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும். பொது ப மக்களும் வெளியில் போயிட்டு வரும்போது எந்த ஒரு சண்டை வந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி சாதாரணமாக நினச்சிட்டு வந்துடணும். அதை பெருசு பண்ணக்கூடாது. அரசாங்கமும் பெருசு பண்ணக்கூடாது, அரசியல்வாதிகளும் பெருசு பண்ணக்கூடாது, கலைஞர்களும் பெருசு பண்ணக்கூடாது. முக்கியமான நபர்களாக விளங்கக்கூடிய விஐபி இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து இந்த காலத்திலே வரக்கூடிய வாக்குவாதத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களை திசை திருப்பி விட்டணும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பார்த்துன்னு போகணும். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரணும். இப்படி பண்ணிங்கனாங்கன்னா கண்டிப்பாக சண்டை சச்சரவு குறைந்து பிரச்சனைகள் மறைந்து சுபீட்சமாக நாட்டு மக்களும் எல்லோரும் இருப்பார்கள் என்று சொல்லி இப்போது இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் இப்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை கூற இருக்கிறேன். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு தான் இப்போ இந்த பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்களை சொல்ல போகிறேன். அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் இடத்துல வந்திருக்கார். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல வந்திருக்கார். அந்த மூணாம் இடத்துலேருந்து அவர் பார்க்கக்கூடிய ராசிகள் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு, ஒன்பது, பத்து இதெல்லாம் பார்க்குறார். பொதுவாக பாபகரங்கள் மூணு, ஆறு, பதினொன்று இது மாதிரி இடத்துல வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. அந்த வகையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் மூணாம் இடத்துல வந்திருக்கனால நன்மை தான் செய்ய போகிறாரு. மூணாம் இடம்ன்றது வெற்றியை கொடுக்கக்கூடியது, உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடியது, விவேகத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும். அது இல்லாமல் உங்களுடைய திறமைகள், உங்களால் செய்யக்கூடிய விஷயங்கள், இது இவன்கிட்ட கொடுத்தா செஞ்சிருவான்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான திறமைகள் இதெல்லாம் செய்யக்கூடிய இடம் தான் மூணாம் இடம். அது இல்லாமல் இளைய சகோதரமும் சொல்லப்படுது. அப்போது இந்த வகையில் எல்லாமே உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. செவ்வாய் பொதுவாகவே சகோதரகாரன் சொல்லப்படுறார். அவர் அந்த மூணுக்கு வந்தபோது இளைய சகோதரத்தால் உங்களுடைய தம்பி, தங்கை இந்த மாதிரி வகையில் அவங்க வந்து உதவி செய்வாங்க, விரும்பி வந்து உதவி செய்வாங்க. சில பேருக்கு விலகி கூட இருந்திருக்கலாம், சில சண்டை சச்சரவுல விலகி இருக்கலாம். அது எல்லா இடத்துலையுமே உறவினர்கள் நட்புக்கு வகையில் அது நடக்கக்கூடிய விஷயந்தான். அது இப்போது அவங்கள விரும்பி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க, நன்மைகள் நடக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும் உங்களுக்கு. பொதுவாக மூணாம் இடத்துல அதுவும் பாபகரங்கள் வந்துட்டால் அடிக்கடி பயணங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நிறைய பயணங்கள் ட்ராவலிங் பண்ணுவீங்க, நிறைய ஊருக்கு பார்ப்பீங்க, நிறைய வித்தியாசமான நண்பர்கள், உறவினர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இதெல்லாமே உங்களுக்கு நிறைய ஏற்படும். இது இல்லாமல் உங்களுடைய தைரியத்தினால் என்ன பண்ணுவீங்கன்னா துணிஞ்சு இறங்குவீங்க. ஒரு யார்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தா கேட்டுருவீங்க. அப்போது சில பேர் சொல்லுவாங்க, வாய் உள்ள புள்ள தான் பிழைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இப்போது உள்ள நேரங்காலம் உங்களுக்கு. நீங்கள் வாயால் திறந்து கேட்குற எந்த ஒரு விஷயத்தையும் கேட்டாலும் அதை செயல்படுத்தினாலும் கண்டிப்பாக நன்மை நடக்கும். அப்போது இந்த மூணில் இருக்கிற செவ்வாய் உங்களுக்கு எல்லா வகையிலுமே முன்னுதாரணமாக திகழ்ந்து உங்களுக்கு முன்னேற்ற பாதையில் இட்டு சொல்லுவார். அப்போ கண்டிப்பாக நல்லது தானே. அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதுவும் செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி, ராசியாதிபதியே அந்த மூணாம் இடத்துல இருக்கிறனால கண்டிப்பாக நன்மை நடக்கும். இது இல்லாமல் அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறு ஒன்பது பத்து, அப்போ ஆறாம் இடத்தை பார்க்குறனால உங்களுக்கு சத்ருஜெயம், எதிரிகள் தொல்லை அழிஞ்சிரும். அவங்களால ஏற்பட்ட இந்த மறைமுக எதிர்ப்புகள் கண்டிப்பாக விலகும். நல்லா கேட்டுங்க, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் எது இருந்தாலும் இந்த செவ்வாய் பயிற்சி காலத்தில் கண்டிப்பாக விலகும். அது விலகிட்டாலே நல்லது. அதாவது ஒரு தீமை செய்கிறவங்க நிறுத்திட்டாங்கனாக்கா நம்மளுக்கு நன்மை தான் ஏற்படும். அப்போது இதனால் வரை இந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகிடும். உங்களுக்கு வந்து ஒரு புதிய அத்தியாயம் படைப்பீர்கள். அதுதான் உண்மை. அது இல்லாமல் கடன்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அந்த கடன்கள்லாம் வந்து இப்போது சரி செய்யக்கூடிய நேரமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ஒரு கடனை வாங்கி ஒரு கடனை கொடுப்பீங்க. நல்லா கேட்டுங்க, ஒரு கடன் வாங்கி பெரிய கடனாக இருக்கும் அது. சின்ன சின்ன கடன்லாம் தொல்லை பண்ணிக்கினே இருப்பாங்க. அதுதான் உண்மை. எப்பவுமே ஒரே இடத்துல கடன் வாங்கணும்னு சொல்லுவாங்க. நாலு இடத்துல கடன் வாங்கிட்டாக்கா நாலு பேருமே நச்சரிப்பாங்க. ஒரே நேரத்தில் தாக்கு அந்த பிரச்சனை வலுவாக இருக்கும், அதிகமாக இருக்கும். நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. எந்த ஒரு அன்றாட செயல் கூட நம்மளால் செய்ய முடியாமல் இருக்கும். தொடர்ந்து நேரில் வீட்டுக்கு வந்து கேட்பாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, இதெல்லாம் தொல்லையாக இருக்கும். டார்ச்சர்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் அந்த மாதிரி டார்ச்சர் வந்துடும். அப்போது ஒரு பெரிய கடன் வாங்கி சின்ன சின்ன கடன்லாம் கொடுத்துருவீங்க. அப்போ உங்களுக்கு ரிலீஃப் ஆகிடுவீங்க, அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அது இல்லாமல் உடம்புல வந்து இருக்கக்கூடிய நோய் நொடியாக இருந்தாலும் இல்லை புதுசாக ஏதாவது வந்தாலும் கண்டிப்பாக விலகிடும். வந்த சோடு தெரியாமல் போயிடும். ஏன்னா அந்த செவ்வாய் பகவான் மூணில் இருக்கும்போது அது வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய விஷயத்தை தான் செய்வார். அப்போது யார் மூலியமாக ஒரு டாக்டர்கிட்ட போவீங்க, அவர் பார்த்து இது வரைக்கும் பார்த்து கண்டுபிடிக்காமல் இருந்திருப்பார். ஆனால் இப்போ பார்த்தா தெரிஞ்சிடும். இந்த நேரத்தில் நான் ஒரு ப இந்த பதிவில் ஒரு விஷயம் சொல்லணும். பெரிய ஜோசியர்கிட்ட கூட போயிருப்பீங்க சில நேரங்களில், அவர்கிட்ட பார்த்துட்டு கூட வந்திருப்பீங்க. ஆனால் ஒரு திருமண விஷயமோ புத்திரபாகம் எதுவாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்திருக்கும். அப்போ என்னடா அது நம்ம பெரிய ஜோசியர்கிட்ட போய் பார்த்தோமே, அவர் எல்லாம் கரெக்டாக சொல்லக்கூடியவர் தானே, ஏன் அப்படி நம்ம நடந்து நினச்சி நம்மளை நம்மளே கேட்டுருப்போம். அப்போது அந்த நேரங்காலம் சரியில்லாமல் அவர் கண்ணை மறைச்சி அவர் சொல்லக்கூடிய விஷயத்த சொல்லாமல் விட்டுருப்பார். அதுதான் உண்மை. அதே மாதிரி தான் இப்போவும் நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் இந்த மூணாம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கிறனால உங்களுக்கு அதுக்குண்டான நேரங்கள் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இப்போ செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும், நன்மை பயக்கும். அதனால் துணிஞ்சு நீங்கள் எது இருந்தாலும் செய்யலாம், கண்டிப்பாக அதனுடைய பலன் கிடைக்கும். முருகர் வழிபாடு சொல்லியிருக்கேன், முருகர் வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். அப்போது முருகர் வழிபாடுன்ற போது எப்படி நல்லா கேட்டுங்க. வைத்தீஸ்வரன் கோவில், வைத்தீஸ்வரன் கோவிலில் முருகர் இருப்பார், அது சிவனும் இருப்பார், முருகனும் இருப்பாங்க அந்த கோயிலில். அப்பேற்பட்ட ஸ்தலம், பிரசித்தி பெற்ற ஸ்தலம் போயிட்டு வரலாம். இல்லைன்னா சென்னையிலையும் கூட அதே வைத்தீஸ்வரன் கோயில் இருக்குது. இந்த வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வைத்தியநாத ஈஸ்வரன் சார் வைத்தியநாத ஈஸ்வரர் அவரை தரிசித்துட்டு முருகரும் இருப்பாருங்க. அந்த முருகரை வழிபட்டு வரணும். அப்போது உங்களுக்கு நன்மை கண்டிப்பாக நடக்கும்.
உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிற விஷயம் மாற்று மருந்து, அதாவது மாற்று மருத்துவம்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பீங்க, ஒரு இங்கிலீஷ் மெடிசன் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் சித்தா சித்தா யுனானி, ஆயுர்வேதம், ஹோமியோபதி இப்படி தான் சொல்லப்படுது. அப்போ அந்த மாற்று மருத்துவத்தால் உங்களுக்கு அந்த நோய் தீரும் அப்படின்றது இப்போ உள்ள நேரங்காலத்துக்குள்ள விதி. அப்போது மாற்று மருத்துவத்தில் ஏற்பட்டு அது மூலிமா உங்களுக்கு நன்மை நல்லா நடக்கும், உங்கள் உடம்பு ஏற்றுக்கும். அது மாதிரி சரி, உடம்பு ஏற்றுக்கிட்டால் தான் எந்த ஒரு மருத்துவமும் நம்ம செய்யணும். இது மூலம் நல்லபடியாக புரிஞ்சுங்க. அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் அந்த விருச்சிக ராசியில் இருக்கிற அந்த செவ்வாய் பகவான் வந்து அடுத்ததாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய தந்தை வழியில் கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படலாம், சொத்து தகராறு பிரச்சனை வரும். தந்தையார் வழிபாடு எப்பவுமே பொதுவாக பெருமா அப்பாட்ட தான் சொத்து மேக்ஸிமம் இருக்கும், அம்மாட்ட ஒரு சில அம்மாட்ட இருக்கும். தந்தை வழியில் தான் சொத்து பிரச்சனை வரும். அப்போது அதில் வந்து உங்களுடைய மூத்த சகோதரம் மூலமாக பிரச்சனை வரும், இளைய சகோதரம் மூலமாக வராது. ஏற்கனவே குரு செவ்வாய் மாதிரி இருக்கனால மூத்த சகோதரன் மூலிமா பிரச்சனை வர்றது வாய்ப்பு. அப்போ அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும், ஒத்து போகக்கூடிய விஷயம். அது மாதிரி பண்ணிட்டு போனீங்கன்னா அந்த சொத்து பிரச்சனை கொஞ்சம் இணக்கமாக போயிடும். இல்லைனா அது வந்து கேஸு, பஞ்சாயத்து இது மாதிரி வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் தவிர்த்துடணும். இது இல்லாமல் இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த விருச்சிக ராசியில் வந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு செவ்வாய் வந்து கடைசியாக பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. பத்தாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம் இந்த வகையில் எல்லாமே நன்மை தான் நடக்க போகுது. கண்டிப்பாக வந்து இப்போது வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை அப்படின்னு நீங்கள் ரொம்ப பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க எப்பயுமே ஒரு ஏகாந்தமாக இருப்பாங்க, விரக்தியாக இருப்பாங்க, எல்லாரையுமே குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. எனக்கு எப்படி இருக்குது அப்படி இருக்குது இப்படியே தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த விருச்சிக ராசியுடைய அமைப்பு அந்த மாதிரி, அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் அமைப்பு அப்படி தான். பொதுவாகவே விருச்சிக ராசிங்க அப்படி தான் ஏக்கமாக ஏகாந்தமாக தானாக பேசிக்கிட்டு ஒரு சலிப்பான தன்மையோடு இருப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஊதிய உயர்வு கிடைக்கும். வேலை செஞ்சு செஞ்சு கஷ்டப்பட்டுருவீங்க, அதுக்கு இன்க்ரிமெண்ட் கிடச்சிருக்காது, அதான் ஊதிய உயர்வு சொல்லுவாங்க, அது கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் கூட ஒர்க் வேலை செய்கிறவங்களே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ரொம்ப நாளாக கஷ்டப்படுறாருங்க, நல்லா வேலை பண்ணுறாரு, வேலை நேரத்தில் வேலை தாங்க செய்கிறாரு, யார்கிட்டையும் பேச்சுவார்த்தைலாம் கிடையாது, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்காரு, கண்டிப்பாக அவருக்கு இங்கே செய்யலாம் அப்படின்னு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போது கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அது இல்லாமல் தொழில்னு என்ன பண்ணுவாங்க, கூட இருக்கிறவங்க இது நாள் வரைக்கும் கண்டுக்காமல் இருப்பாங்க, அவங்க வர லாபத்தை மட்டும் வாங்கிட்டு போயின்னு இருப்பாங்க உங்க கூட இருக்கிறவங்க. இப்போ என்ன பண்ணுவான்னு கேட்டால், எப்பா நீ கஷ்டப்படுற, நீ ஒரு பங்கு கூட கூட எடுத்துக்கோ இப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நடக்கிற விஷயந்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நேரங்காலம் வரும்போது கண்டிப்பாக நடக்கும். ஒரு பங்குதாரரே ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக இருப்பவங்கள அவங்களே நீ நல்லா உழைக்கிறப்பா, எனக்கு கொஞ்சமாக கூட நீ கொஞ்சம் கூட எடுத்துக்கோ பர்சன்டேஜ் கூட சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் மனசாட்சி இருக்கு இல்லையா, அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. அதனால் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வருவாய் வந்து கூட போகுது, எல்லா பல வழியிலும் பிரச்சனைகள்லாம் சமாளிக்க போகிறீங்க. இது இல்லாமல் புதுசாக ஒரு வியாபாரம் ஆரம்பிப்பீர்கள். இது விருச்சிக ராசிக்கு உண்டு. புதுசாக வியாபாரம், அது வியாபாரம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலாக இருக்கிறது தான் நல்லது. அதனால் பெரும்பாலும் உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு வந்து மருந்து சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் வந்து உணவு சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் தான் உங்களுக்கு செட் ஆகும். அப்போது அந்த மாதிரி வகையில் நீங்கள் வியாபாரம் ஆரம்பிக்கலாம், அது கை கொடுக்கும், இது நல்லது நடக்கும். இது மாதிரி பார்வை பலன்கள் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து முருகர் வைத்தியநாதேஸ்வரர் கோயிலில் இருக்கிற முருகர் வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து அந்த போகர் வழிபட்டார் இல்லையா பழனி முருகன், நவபாஷாயன முருகர்னு சொல்லுவாங்க, அவரை வழிபடலாம். சென்னையிலையும் அது மாதிரி நவபாஷான கோயில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். குரோம்பேட்டையில் இருக்குது சென்னையில். நவபாஷான தண்டாயுதபாணின்னு இருக்கார். வடபழனியில் முருகர் இருக்கார், அங்கேயும் நவபாஷான ஆதி சித்தர்ன்ற முறையில் அந்த கோயில் அங்கே இருக்குது, அதுவும் சித்தர் பண்ணவர் தான். இதெல்லாம் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நன்மை நடக்கும். முருகர் வழிபடுங்க, தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. கிருத்திகை சஷ்டி செவ்வாய்க்கிழமையில் வழிபட்டு வாங்க. தீபங்கள் போட்டு வாங்க. நீங்கள் வந்து தீபங்கள் போடக்கூடிய ஒம்பது ஒன்பது தீபங்கள் போடணும். கோயில் முருகர் கோயிலாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்காக இருந்தாலும் சரி, போட்டுட்டு வழிபட்டு வரணும். மாலையில் பரிகாரத்துக்கு, காலையில் சாதாரண வழிபாடு, முருகர் வழிபாடு காலையில் வச்சுக்கலாம். செவ்வாய் கிரகத்துக்கு மாலையில் போடணும். இதுதான் சாஸ்திர முறை. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை நடக்கும். உங்கள் பலன்கள் எல்லாமே நல்ல பலன் தான் ஆக போகுது, கெட்ட பலன்கள் குறைஞ்சிரும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவாரைக்கு நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய திமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகியர் பரிபூர்ணம் கிடை சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.